வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா. இன்று தியாகிகள் தினத்தை முன்னிட்டு அவர்களை பற்றி ஒரு சிறிய தொகுப்பை இப்போது பார்க்கலாம். சுதந்திர போராட்ட தியாகிகளின் தியாகத்தை நினைவு கூர்ந்திடும் வகையில் கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் தியாகிகள் மணிமண்டபம் கலைஞரால் 1998ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. மேலும் தியாகிகளை போற்றும் வகையில் கலைஞர் 1999 ஜூலை 17ஆம் தேதி தியாகி ஆர்யா என்ற பாஷ்யம், தியாகி சங்கரலிங்கனார் ஆகியோரின் மார்பளவு சிலைகளையும் 2008ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி தியாகி செண்பகராமன் சிலையையும் கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் நிறுவி திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் ஜூலை 17ஆம் தேதி தியாகிகள் தினம் என கலைஞரால் அறிவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தியாகி சங்கரலிங்கம் அவர்கள் 1895ஆம் ஆண்டு பெரிய கருப்பசாமி வள்ளியம்மை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். காமராசர் படித்த பள்ளியில் படித்த இவர் வணிகத்தில் புகுந்து காங்கிரஸில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருந்தார். நாடார் சமூகத்திற்காக அபிவிருத்தி சங்கத்தையும் துவக்கிய இவருக்கு ராஜாஜி உட்பட பலருடன் தொடர்பு ஏற்பட்டது. கதர் விற்பனையில் ஆர்வம் செலுத்திய சங்கரலிங்கம் காந்தியுடன் தண்டி யாத்திரையிலும் பங்கு கொண்டிருந்தார். பம்பாயில் வாழ்ந்த அவர் குடும்பத்தினரை பிரிந்து தனித்து வாழ்ந்து தன்னுடைய சொத்துக்களை விருதுநகரில் உள்ள பள்ளிக்கு எழுதி வைத்து விட்டார். பிறகு விருதுநகர் ஆலக்கரையில் ஒரு ஆசிரமத்தை அமைத்து தங்கியிருந்த போதுதான் பொட்டி ஸ்ரீராமுலுவின் உண்ணாவிரதம் ஏற்படுத்திய பாதிப்பிலும் மபொசியின் தமிழரசு கழகம் சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டுவதற்காக போராட்டம் நடத்தியதின் தூண்டுதலிலும் உண்ணாவிரதத்தை நடத்த திட்டமிட்டு தொடர்ந்து 79 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். தியாகி செண்பகராமன் பிள்ளை செப்டம்பர் 15, 1891ஆம் ஆண்டு பிறந்தார். தமிழகத்தை சார்ந்த இந்திய விடுதலைப் போராட்டத்தில் பங்கேற்ற போராளி ஆவார். இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டி போர் புரிந்தார். ஹிட்லர், கெய்சர் ஆகியோருடன் நெருங்கிய உறவு கொண்டவர். இந்தியாவிற்கு வெளியே இருந்து கொண்டே பிரித்தானியரை நாட்டிலிருந்து வெளியேற்ற பாடுபட்டவர். இந்திய தேசிய தொண்டர் படையை உருவாக்கியவர். தற்கால புழக்கத்தில் இருக்கும் மகாகவி பாரதியாரின் படம் அனைவருக்கும் தெரியும். அதனை வரைந்தவர் இந்த தியாகி பாஷ்யம் எனும் ஆர்யா. சென்னை தலைமை செயலகம் இருக்கும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை அடிக்கடி தொலைக்காட்சியில் பார்க்கிறோம் அல்லவா? அங்கு வானுயர எழும்பியிருக்கும் கொடிமரத்தையும் பார்த்திருக்கலாம். இந்த கம்பத்தின் உச்சியில் ஒருவரும் அறியாமல் ஏறி பிரிட்டிஷ் கொடியான யூனியன் ஜாக்கை இறக்கிவிட்டு இந்திய தேசிய கொடியேற்றிய மாவீரர் தியாகி பாஷ்யம் எனும் ஆர்யா. இன்று யார் யாரெல்லாமோ மாவீரன் என்ற பட்டப்பெயரை தாங்கிக் கொண்டிருந்தாலும் நிஜமான மாவீர செயலை புரிந்த இந்த மாவீரன் நம்முடன் நம் காலத்தில் வாழ்ந்து மறைந்தார் என்பது நமக்கு பெருமை. அதிலும் அவர் நம் மாவட்டத்தில் மன்னார்குடிக்கு அருகில் உள்ள சேரங்குளம் எனும் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பது நமக்கு மேலும் பெருமை சேரக்கூடியது அல்லவா?
சேரங்குளத்தில் 1907ஆம் ஆண்டு பிறந்தார் தியாகி பாஷ்யம். சுதேசமித்திரன் ஆசிரியராக இருந்த ஏ. ரங்கசாமி ஐயங்கார் இவரது உறவினர். மன்னார்குடியில் கல்வி பயின்றார். தன் 11ஆம் வயதில் பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக்கில் நடந்த படுகொலையினால் ஆவேசம் கொண்டார். நீடாமங்கலம் சென்று அங்கு நடந்த காந்திஜியின் சொற்பொழிவை கேட்டார். தேச சேவைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள உறுதி பூண்டார். உயர்நிலை பள்ளி படிப்பை மன்னார்குடியில் முடித்த பின் திருச்சி சென்று தேசிய கல்லூரியில் பயின்றார். அங்கு படித்த காலத்தில் இவர் படித்த நூல்கள் பாடப்புத்தகங்களை காட்டிலும் தேசபக்தி நூல்களே அதிகம். இங்கிலாந்திலிருந்து சைமன் என்பவர் தலைமையில் ஒரு கமிஷன் இந்தியா வந்தது. காங்கிரசார் அதனை கருப்பு கொடி காட்டி திரும்பி போ என்று போராடினர். சைமன் கமிஷன் திருச்சி வந்தது. அங்கும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம். முன் வரிசையில் தேசிய கல்லூரி மாணவர்கள், அவர்களுக்கு தலைமை பாஷ்யம். முதல்வர் சாரநாதன் காட்டிய கருணையால் அவர் படிப்பு இடையூறு இன்றி தொடர்ந்தது. எனினும் தேச விடுதலை இவரை அழைத்துக் கொண்டது. பயங்கரவாத அமைப்புகள் இவரை கை நீட்டி வரவேற்றன. புதுச்சேரி சென்றார். அங்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்றார். பாரத மாதா சங்கம் போன்ற சங்கத்தில் உறுப்பினராகி காலி படத்தின் முன் ரத்தத்தை கையெழுத்திட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். தியாகி செண்பகராமன் பிள்ளை செப்டம்பர் 15, 1891ஆம் ஆண்டு பிறந்தார். தமிழகத்தை சார்ந்த இந்திய விடுதலைப் போராட்டத்தில் பங்கேற்ற போராளி ஆவார். இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டி போர் புரிந்தார். ஹிட்லர், கெய்சர் ஆகியோருடன் நெருங்கிய உறவு கொண்டவர். இந்தியாவிற்கு வெளியே இருந்து கொண்டே பிரித்தானியரை நாட்டிலிருந்து வெளியேற்ற பாடுபட்டவர். இந்திய தேசிய தொண்டர் படையை உருவாக்கியவர். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்தியாவின் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தமிழக விடுதலை தியாகிகள் பற்றிய கண்காட்சி சென்னை காந்தி மண்டபத்தில் அருங்காட்சியகமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தமிழக தியாகிகள் பற்றிய வரலாறு படமாக காண்பிக்கப்பட்டுள்ளது. இதனை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை, மாணவர்களை அழைத்து வந்து மாணவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தேசிய உணர்வை ஊட்டும் இந்த கண்காட்சியை காணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த VTM YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
வண்ணம் பல வண்ணம், நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவைகள் பலவன்றோ, வானம் ஒன்றன்றோ. தேகம் பலவாகும், நம் ரத்தம் ஒன்றல்லோ. பாஷைகள் பலவன்றோ, தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா. வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம், எங்கள் கண்ணீர், இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இது தீயில் எழுந்து வந்த தேசமே.